கருப்பா சரணம், கருப்பன் திருவடியே சரணம். வாழ்க வளமுடன். அடியேன் கருப்பன் அடிமை சாமிஜி. இன்று ஒரு சகோதரி கேரளாவிலிருந்து கூப்பிட்டுருந்தாங்க. ஆக்சுவலாக அவங்க வந்து பூர்வீகம் தமிழ்நாடு. அவங்க தாத்தா காலத்திலேயே கேரளாவில் செட்டில் ஆகிட்டாங்க. கொல்லம் ஏரியாவில் செட்டில் ஆகிட்டாங்க. பியூர் மலையாளிஸ் மாதிரி அவங்களோட ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் மாறி போச்சு. அதனால் இங்கே கேரளாவில் உள்ள, தமிழகத்தில் உள்ள அவங்க குலதெய்வத்தை அவங்க வணங்குறது இல்லை. மேரேஜ் பண்ணதும் வந்து ஒரு தமிழ்காரர் தான், அவரும் கேரளாவிலேயே உள்ளவர். இவங்க ரெண்டு குடும்பத்துக்காரங்களும் வந்து அவங்க குலதெய்வத்தை மறந்துட்டாங்க. குலதெய்வத்தை வந்து வணங்குறதே இல்லை. அங்கே பக்கத்தில் இருக்கிற தெய்வங்களை வணங்கிக்கிறது. பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோயில்லையும் அந்த அம்மா விளக்கு போட்டு எப்பவும் ரெகுலராக சாமி கும்பிட்டு வரும் போல். ஏறத்தாழ ஒரு 3-4 மாதம் வாழ்க்கை வாழ்ந்துட்டு புருஷனுக்கும் இவங்களுக்கும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகிப்போச்சு. அடுத்து கொஞ்சம் காலம் கழிஞ்சு மீண்டும் அவங்க ஒன்று பேசி வச்சு சேர்த்து வச்சுருந்துருப்பாங்க போல். அப்பவும் கொஞ்ச நாள் வாழ்ந்துருக்காங்க. மீண்டும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இதாகி டைவர்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இருக்கிற சூழ்நிலையில் ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை. எப்படியோ அடியேன் நம்பரை ஃபேஸ்புக்லேயோ பார்த்து எனக்கு கூப்பிட்டுருந்தாங்க. கூப்பிட்டுருந்ததும் அப்போ அவங்களுக்கு வழிமுறைகள் அவங்க எடுத்ததுமே வசியம் செஞ்சு கொடுப்பீங்களா அப்படின்னு தான் கேட்டாங்க. அப்போ சில விஷயங்கள் பேசையில் அப்போ நான் என்ன சொன்னேன்னா, அதாவது தெய்வத்தை வச்சு வாக்கு சொல்கிறவர், அப்போ அதற்கான வழிமுறைகளில் தான் நான் செஞ்சு தருவேன். என்ன விஷயம் அவங்களோட பிரச்சனைகளெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். தெரிஞ்சுட்டு அவங்களோட குலதெய்வத்தை பற்றின விவரங்களை சொன்னேன். இந்த மாதிரி இருக்குது, அப்போ நீங்கள் குலதெய்வத்தை முத வணங்குங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் பூர்வீக தெய்வத்தை போய் வணங்கணும். அதற்கு முன்னே இப்போதைக்குள்ள பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு உங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்கிற தெய்வத்துக்கு இந்த மாதிரி விளக்கு போடணும், நெய் விளக்கு போடணும் அப்படின்னு ஒரு சில பரிகாரங்களை சொன்னேன். அந்த பரிகாரங்களை சொல்லவும் அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சாமியை கும்பிட்டுக்கிட்டே இருந்தேன், சாமி எனக்கு என்ன செஞ்சிச்சு, அதனால் இப்போ ஒரு 3 வருஷமாக நான் கோயிலுக்கு போகிறதே இல்லை. கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம், எதுக்கு கோயிலில் போய் சாமி கும்பிடணும்? நான் விளக்கு எப்பவும் ரெகுலராக விளக்கு போட்டுக்கிட்டே இருந்தேன். மாடனுக்கு விளக்கு போட்டேன், அம்மனுக்கு விளக்கு போட்டேன், பகவதி அம்மனுக்கு விளக்கு போட்டேன், எல்லா தெய்வத்துக்கும் விளக்கு போட்டேன், எந்த தெய்வமும் என்னையை காப்பாற்றலை அப்படின்னு சொல்லுது. ஆனால் அவங்க குலதெய்வ சாபம் அவங்களுக்கு இருக்குது. இந்த பெண் தான் வீட்டுக்கு மூத்தது. ரெண்டே ரெண்டு ஆண் பெண் வாரிசு தான் அவங்க அப்பாவுக்கு. அவங்க அப்பாவுக்கு அப்பா காலத்திலிருந்தே குலதெய்வத்தை வணங்குறத அவங்க விட்டுட்டாங்க. குலதெய்வம் இன்றைக்கி வர காத்துட்டு தான் இருக்குது. இவங்க அவங்கள தெய்வத்தை தேடி போகலை. அதற்கான வழிமுறைகளை நம்ம வழிமுறைகளை சொல்லி கொடுத்தாலும் அவங்களுக்கு அந்த இதில் ஒரு ஆர்வம் இல்லை. அவங்க ஒரு மாந்திரிகத்தினால ஒரு வசியத்தினால இப்போ உள்ள தற்போதைய பிரச்சனையை தீர்க்கணும் அப்படின்னு தான் நினைக்காங்கள ஒழிய, தெய்வத்தை வணங்கி அதனால் ஏற்பட்ட சாபத்தை நீக்கி நீண்ட காலம் உள்ள பிரச்சனைகளை தீர்த்துக்கிறணும் அப்படிங்கிற நம்பிக்கை வரமாட்டேங்குது. சடனாக எல்லா பிரச்சனையும் தீர்ந்து போகணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. தெய்வத்தை நம்புங்க. அது முதல்ல குலதெய்வத்தை நம்பினால் வாழ்க்கையில் கண்டிப்பாக பல மாற்றங்கள் வரும். தெய்வ சாபம், தெய்வ சாபங்கிறத விட குலதெய்வ சாபங்கிறத விட குலதெய்வத்தோட கோபம் அது வந்து ஒரு வருத்தம். தெய்வத்தை வணங்காமையே விட்டுட்டோம்னா அது வருத்தப்படும். நம்ம பிள்ளை நம்மளை வணங்கலையே, அந்த வருத்தம் தான் நம்மளை வந்து ஒரு சாபமாக பிடிக்குது. அந்த சாபம் வந்து நமக்கு பல பிரச்சனைகளை கொண்டு வந்துட்டுருக்கும். அந்த பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கான வழிமுறைகளை முதலில் ஒரு குருவானவர் ஒருத்தர் சொல்லி கொடுக்காங்க அப்படின்னா அதை கேட்டு அந்த வழிமுறைகளில் நடந்து பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு ஆசைப்படணுமோ ஒழிய, இப்போ உள்ள தற்காலிக பிரச்சனை தீர்ந்தா போதும் அப்படின்னு சொல்லி மாந்திரிக லெவலில் உள்ள நுழைஞ்சி அது செஞ்சு அதனால தற்காலிகமாக ஒரு பிரச்சனை தீரும். ஆனால் மீண்டும் அதே பிரச்சனை வரும். ஏன்னா சாபம், உங்களுக்கு சாபம் இருக்குது. குலதெய்வ சாபம் இருக்கையில் நீங்கள் தற்காலிகமாக எந்த ஒரு மாந்திரிகரை வச்சு என்ன பிரச்சனையை சால்வ் பண்ணாலும் மீண்டும் உங்களுக்கு அதை தெய்வத்தோட என்ன கோபத்தினால சாபம் இருக்கத்தான் செய்யுமோ ஒழிய அதனால எந்த ஒரு மாற்றமும் வரப்போகிறதில்லை. அதனால் குலதெய்வ சாபம் இருந்தால் குலதெய்வ சாபத்தை நிவர்த்தி செய்வதற்கான வழிமுறைகளை பார்த்து குலதெய்வத்தை தேடி போய் குலதெய்வத்தை மனதார வணங்கி அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்டு நம்ம மூத்தோர் செஞ்ச வழிமுறையில் குலதெய்வத்தை வணங்கிட்டு வந்தீங்கனாலே குலதெய்வ சாபம்ங்கிறது நீங்கி போகும். அந்த குலதெய்வ சாபம் நீங்கி குலதெய்வம் நம்ம வீட்டுக்கு வந்துட்டாலே பிரச்சனைகள் எல்லாமே தீரும். இன்னைக்கு ஒரு யமன் நம்ம உயிரை எடுக்கனாலும் நம்ம குலதெய்வத்தோட அனுக்கிரகம் இல்லாமல், நம்ம குலதெய்வத்தோட அனுமதி இல்லாமல் ஒரு யமனாலேயே நம்ம உயிரை எடுக்க முடியாது. எந்த ஒரு பெரிய தெய்வத்தோட அனுக்கிரகம் நமக்கு கிடைக்கணும்னாலும் நம்மளோட குலதெய்வத்தோட அனுக்கிரகம் இருந்தால் மட்டும்தான் பெரிய பெரிய தெய்வத்தோட அனுக்கிரகமே கிடைக்கும். அதை அந்த அம்மாவுக்கு புரியுறது மாதிரி சொன்னாலும் அந்த அம்மா தற்போதைய பிரச்சனைகளை தான் தீர்க்கிறதுக்கான வழிமுறைகளை தான் செஞ்சு கொடுங்க செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி நம்ம செஞ்சு கொடுத்தாலும் அதனான பலன் அவ்வளவு நல்லதாக இருக்காது. அதனால் அடியேன் வந்து என்னையால் முடியாதுமா, நீங்கள் இதுக்குன்னு இருக்கிற மாந்திரிகர்களை பார்த்துக்கோங்க, அவங்க அதுக்கான இதுகளை பணத்தை வாங்கிட்டு செஞ்சு தருவாங்க. அடியேன் வந்து பணம் வாங்குறது கிடையாது. அதனால் நீங்கள் இப்போதைக்கு நம்மளால் இந்த விஷயத்தை செஞ்சு கொடுக்க முடியாதுமா அப்படிங்கிறது மாதிரி நான் அவங்களுக்கு ஒரு பதில் சொல்லிட்டேன். எனக்கு இது ஒரு வருத்தம். என்னென்னா குலதெய்வத்தை பற்றின விவரங்கள் தெரியாமல் எத்தனையோ பேர் தவிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம வந்து குலதெய்வத்தை பற்றின விவரங்களை அவங்களுக்கு சொல்லையில் அதை பயன்படுத்திக்கிற மாட்டக்காங்களே அப்படிங்கிற ஒரு சின்ன வருத்தம். அதற்காகத்தான் உங்களுக்கு எல்லாருக்கும் பொதுவாக இதை தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அடியேன் வந்து இந்த பதிவை பதிவு செய்கிறேன். குலதெய்வத்தை முதல்ல நம்பி வணங்குங்க. குலதெய்வத்தை நம்பி வணங்கினாலே கிரக சூழ்நிலைகளால் ஏற்படுற பாதிப்பு கூட குறைஞ்சு போகும். ஒருத்தனுக்கு ஒரு காலே எடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு கிரகத்தினால் ஏற்பட்ட ஒரு கிரக சூழ்நிலையினால் அவனோட கர்மபலனால் ஒரு காலே எடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு விதிவசம் அப்படின்னா, குலதெய்வத்தை வணங்கிட்டு வர்றவங்களுக்கு ஒரு விரல் அடிபட்டு ஒரு விரலை எடுக்கிறதோட முடிஞ்சு போகும். ஆனால் நமக்கு என்ன, நம்ம என்ன நினைப்போம், இந்த பாரு இந்த சாமியை நம்ம வணங்கிட்டு வந்தோம், நம்ம குலசாமியை வணங்கிட்டு வந்தோம், ஆனாலும் நமக்கு பாரு இந்த ஒரு விரல் கட்டாகி போச்சு, இந்த சாமியை நம்ம வணங்கத்தான் செய்யணுமா அப்படின்னு நினைப்போம். ஆனால் இங்கே நடந்தது என்ன, நம்ம தெய்வத்தை வணங்கிட்டு வந்ததுனால தான் ஒரு காலை மொத்தமாக எடுக்க வேண்டியது ஒரு சின்ன விரலோட முடிஞ்சு போச்சு. அதனால் தெய்வத்தை வணங்குறத விட வேண்டாம். குலதெய்வத்தை மனதார வணங்கிட்டு வாங்க. எத்தனை இஷ்ட தெய்வங்களை வணங்கினாலும் குலதெய்வத்தோட அனுக்கிரகங்கள் இருந்தால் மட்டும்தான் இஷ்ட தெய்வங்களோட அனுக்கிரகமும் நமக்கு கிடைக்கும். அதனால் முதன் முதலில் நம் குலதெய்வத்தை தேடி கண்டுபிடிச்சி குலதெய்வத்தை வணங்குங்க. குலதெய்வம் ஆசி இருந்தால் எல்லா அனுக்கிரகமும் கிடைக்க வேண்டிய நேரத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். கிரக சூழ்நிலைகளால் ஏற்படுற பாதிப்பும் சரிபாதியாக காவாசி ஆகி போகும். சரிபாதிங்கிறத விட காவாசி அளவுக்கு தான் இருக்கும். அதனால் குலதெய்வத்தை மனதார வணங்கிட்டு வாருங்கள். அனைவரும் நலமாய் வாழ மனதார என் அப்பன் கருப்பனிடம் மனதார வேண்டுகிறேன். வாழ்க வளத்தோடு, வாழ்க வளத்தோடு.